வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகம் ராசி மற்றும் தனுசு லக்னம் கொண்டவர்கள் பொதுவாக ஒரு தனித்துவமான ஆளுமையை கொண்டிருப்பார்கள். கடக ராசியின் நீர் உறுப்பு மற்றும் தனுசு லக்னத்தின் நெருப்பு உறுப்பு இரண்டும் இவர்களுக்குள் ஒரு சுவாரஸ்யமான கலவையை உருவாக்குகின்றன. இவர்கள் உணர்ச்சிவசப்படுபவர்களாகவும் அதே சமயம் சுதந்திர மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். கற்பனை சக்தி அதிகம் கொண்டவர்கள், கனவுலகில் சஞ்சரிப்பவர்கள்.
இருப்பினும் தனுசு லக்னத்தின் ஆதிக்கம் இவர்களை நடைமுறை உலகிலும் செயல்பட வைக்கும். சாகச உணர்வு, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வம், நேர்மை ஆகியவை இவர்களின் முக்கிய குணங்கள். குடும்ப பாசம் அதிகம் கொண்டவர்களாகவும் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாகவும் இருப்பார்கள். அதே சமயம் தங்கள் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கும் மதிப்பு கொடுப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் தனுசு லக்னம் கொண்டவர்கள் தங்கள் குடும்பத்தின் மீது ஆழமான பற்று கொண்டவர்கள். தங்கள் பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், மனைவி மற்றும் குழந்தைகள் மீது அளவற்ற அன்பு செலுத்துவார்கள். குடும்பத்திற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டார்கள். தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளையும் விருப்பங்களையும் பூர்த்தி செய்வதில் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். இருப்பினும் தனுசு லக்னத்தின் சுதந்திர மனப்பான்மை காரணமாக சில சமயங்களில் குடும்பக் கட்டுப்பாடுகளிலிருந்து விலகி தனிப்பட்ட முடிவுகளை எடுக்க விரும்புவார்கள். குடும்பத்தில் நல்லிணக்கத்தையும் அன்பையும் பேணுவதில் இவர்கள் முக்கிய பங்கு வகிப்பார்கள். தங்கள் வீட்டை ஒரு அமைதியான மற்றும் பாதுகாப்பான புகலிடமாக கருதுவார்கள். வணிகத்தை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் தனுசு லக்னம் கொண்டவர்கள் தங்கள் சொந்த தொழிலில் ஈடுபட விரும்புவார்கள். இவர்கள் வியாபாரத்தில் நல்ல திறமை கொண்டவர்கள். கற்பனை சக்தி அதிகம் இருப்பதால் புதிய மற்றும் புதுமையான வியாபார யோசனைகளை உருவாக்குவார்கள். மக்கள் நலன் சார்ந்த தொழில்களில் ஈடுபட விரும்புவார்கள். உணவு, விருந்தோம்பல், கல்வி, கலை போன்ற துறைகளில் இவர்கள் சிறப்பாக செயல்பட முடியும். அதே சமயம் தனுசு லக்னத்தின் சாகச மனப்பான்மை இவர்களை ரிஸ்க் எடுக்கத் தூண்டும். வியாபாரத்தில் ஏற்படும் சவால்களை தைரியமாக எதிர்கொள்வார்கள். நேர்மை மற்றும் வெளிப்படைத்தன்மை இவர்களின் வியாபார அணுகுமுறையாக இருக்கும். நீண்ட கால திட்டமிடல் மற்றும் விடாமுயற்சி இவர்களை வெற்றிகரமான தொழில் முனைவோர்களாக மாற்றும். வேலையை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் தனுசு லக்னம் கொண்டவர்கள் தங்கள் வேலையில் அர்ப்பணிப்புடனும் நேர்மையுடனும் செயல்படுவார்கள். இவர்கள் கடின உழைப்பாளிகள். தாங்கள் செய்யும் வேலையில் முழு மனதுடன் ஈடுபடுவார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் அதிகம் என்பதால் தங்கள் துறையில் எப்போதும் புதுமைகளை புகுத்த முயற்சிப்பார்கள். மற்றவர்களுக்கு வழிகாட்டும் திறன் கொண்டவர்கள். ஒரு தலைவராக சிறப்பாக செயல்பட முடியும். இருப்பினும் சில சமயங்களில் சுதந்திரமாக செயல்பட விரும்புவதால் கட்டுப்பாடான பணிச்சூழல்களில் சங்கடப்படுவார்கள். மக்கள் தொடர்பு, ஆலோசனை, ஆராய்ச்சி, கற்பித்தல் போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். தங்கள் வேலையில் திருப்தி அடைவது இவர்களுக்கு மிக முக்கியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் தனுசு லக்னம் கொண்டவர்கள் பணத்தை நிர்வகிப்பதில் சில சவால்களை எதிர்கொள்ளலாம்.
கடக ராசியின் உணர்ச்சிவசப்படும் தன்மை காரணமாக சில சமயங்களில் தேவையற்ற செலவுகளை செய்ய நேரிடும். இருப்பினும் தனுசு லக்னத்தின் நடைமுறை அணுகுமுறை இவர்களை நீண்ட கால நிதி திட்டமிடலில் ஈடுபட வைக்கும். இவர்கள் சேமிப்பதில் ஆர்வம் காட்டுவார்கள். முதலீடுகளைப் பற்றி சிந்திப்பார்கள். தங்கள் குடும்பத்தின் நிதி பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க எப்போதும் ஒரு அவசர நிதியை வைத்திருப்பார்கள். நல்ல நிதி ஆலோசகர்களின் ஆலோசனையை பெற்று தங்கள் பணத்தை நிர்வகிப்பார்கள். ஆடம்பர வாழ்க்கையை விட பாதுகாப்பான மற்றும் நிலையான வாழ்க்கையை விரும்புவார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் தனுசு லக்னம் கொண்டவர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கடக ராசியின் உணர்ச்சிவசப்படும் தன்மை காரணமாக மன அழுத்தம் இவர்களின் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். ஜீரண மண்டலம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தனுசு லக்னத்தின் சாகச மனப்பான்மை காரணமாக சில சமயங்களில் ஆபத்தான செயல்களில் ஈடுபட்டு காயங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இவர்கள் சீரான உணவுப் பழக்கம், வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் போதுமான ஓய்வு ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டும். மன அமைதிக்காக யோகா, தியானம் போன்றவற்றை செய்யலாம். தங்கள் ஆரோக்கியத்தில் ஏற்படும் சிறு மாற்றங்களையும் கவனத்தில் கொண்டு உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். இயற்கையான உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். குழந்தைகளைப் பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் தனுசு லக்னம் கொண்டவர்கள் அன்பான மற்றும் அக்கறையுள்ள பெற்றோர்களாக இருப்பார்கள். தங்கள் குழந்தைகளுடன் ஒரு நெருக்கமான உறவை வளர்த்துக் கொள்வார்கள். குழந்தைகளின் தேவைகளையும் விருப்பங்களையும் பூர்த்தி செய்வதில் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். அவர்களுக்கு நல்ல கல்வி மற்றும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பார்கள். குழந்தைகள் சுதந்திரமாக செயல்பட அனுமதிப்பார்கள். அவர்களின் தனிப்பட்ட திறமைகளை வளர்க்க ஊக்கமளிப்பார்கள். இருப்பினும் சில சமயங்களில் தங்கள் எதிர்பார்ப்புகளை குழந்தைகளின் மீது திணிக்க முயற்சி செய்யலாம். இது குழந்தைகளுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். பொறுமையுடனும் புரிதலுடனும் குழந்தைகளை வளர்ப்பது இவர்களுக்கு நன்மை பயக்கும். குழந்தைகளுடன் சேர்ந்து புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள விரும்புவார்கள். பயணத்தை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் தனுசு லக்னம் கொண்டவர்கள் பயணத்தை மிகவும் விரும்புவார்கள். தனுசு லக்னத்தின் சாகச மனப்பான்மை இவர்களை புதிய இடங்களுக்கு பயணிக்கத் தூண்டும். உலகத்தின் பல பாகங்களையும் சுற்றிப் பார்க்க விரும்புவார்கள். புதிய கலாச்சாரங்கள், மக்கள் மற்றும் உணவு வகைகளைப் பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டுவார்கள். குடும்பத்துடன் பயணம் செய்வதை விரும்புவார்கள். வரலாற்று இடங்கள், இயற்கை எழில் கொஞ்சும் இடங்கள், சாகச சுற்றுலா இடங்கள் இவர்களின் விருப்பமான இடங்களாக இருக்கும்.
பயணத்தின் மூலம் புதிய அனுபவங்களை பெறுவதையும் தங்கள் அறிவை வளர்த்துக் கொள்வதையும் விரும்புவார்கள். சில சமயங்களில் ஆன்மீக பயணங்களிலும் ஈடுபடுவார்கள். பயணம் இவர்களுக்கு மன அமைதியையும் புத்துணர்ச்சியையும் தரும். முடிவாக, கடகம் ராசி மற்றும் தனுசு லக்னம் கொண்டவர்கள் ஒரு தனித்துவமான மற்றும் சுவாரஸ்யமான ஆளுமையைக் கொண்டவர்கள். இவர்கள் உணர்ச்சிவசப்படுபவர்களாகவும் சுதந்திர மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். குடும்ப பாசம், சாகச உணர்வு, நேர்மை, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் ஆகியவை இவர்களின் முக்கிய குணங்கள். வாழ்க்கையில் வரும் சவால்களை தைரியமாக எதிர்கொள்வார்கள். தங்கள் இலக்குகளை அடைய விடாமுயற்சியுடன் செயல்படுவார்கள். இருப்பினும் தங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதிலும் நிதி நிர்வாகத்திலும் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது இவர்களுக்கு மிகவும் முக்கியம். தங்கள் தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் குடும்பத்தின் நலனுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இவர்கள் வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க விரும்புவார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.